உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் காஞ்சி சரவணன். வேல்முருகன் அவர்கள் உட்பட திமுக கட்சியில் இருக்கிற கூட்டணி கட்சிகளுடைய பரிதாபமான நிலைமையை பற்றி தான் பேச போகிறோம். சமீப காலத்தில் சட்டமன்றத்தில் உரை நிகழ்த்திட்டு இருக்கும்போது தான் பேசுவதற்கு ஒரு குறிப்பிட்ட விடயத்தை பற்றி பேசுவதற்கான அவகாசம் கேட்டப்போ வேல்முருகன் அண்ணன் அவர்களுக்கான அவகாசம் நிராகரிக்கப்பட்டது. அது எதற்காகனா மக்களுக்கான இடஒதுக்கீடை பற்றியும் உதவி ஆய்வாளர் எஸ்ஐ சில பணியிடங்கள் நிரப்பப்படாமல் ஏற்கனவே தேர்வும் பிசிக்கல் டெஸ்ட், ரிட்டன் டெஸ்ட்னு என எல்லாவற்றையும் முடித்து விட்ட பிறகும் அவர்களை தமிழ் வழி கல்வி பயின்றார்கள் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக அவர்களை எடுக்காமல் வச்சிருக்காங்க. அதுக்காக நீதிமன்றம் வரைக்கும் அவர்களை கூட்டிட்டு போய் வழக்கு பதிஞ்சு அதற்கான நீதியை பெற்று தந்தவர் தான் அண்ணன் வேல்முருகன் அவர்கள். இந்த மாதிரி குறிப்பிட்ட விடயங்களை பற்றி அவர் சட்டமன்றத்தில் பேசணும் அப்படின்னு நினைக்கும் போது அதிமுக அவர்கள், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து இதை எதிர்க்கிறாங்க. அதிமுக அவர்கள் எல்லாரும் எல்லா எம்எல்ஏக்களும் எழுந்து சொல்றாங்க, வேல்முருகன் அவர்கள் பேசினது வந்து நம்ம இந்த உரையிலிருந்து நீக்கணும், அவை குறிப்பிலிருந்து நீக்கணும் அப்படின்றாங்க. அது எதிர்கட்சியை அது செய்வது இயல்பு தான். ஆனால் இதுல ஒரு வியக்கத்தக்க விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் எந்த கட்சியோட கூட்டணி வச்சிருக்காரு? திமுகவோட. அந்த திமுகவில் இருக்கிற சேகர் பாபு உட்பட சில எம்எல்ஏக்களும் என்ன சொல்றாங்கன்னா, நீ பேசுற தப்பு, உட்காரு அப்படின்னு ஒருமையில பேசுறாங்க. இதுல குறிப்பா அவங்களுடைய அப்பா ஸ்டாலின் அவர்கள் சொல்றாங்க, வேல்முருகன் அவர்கள் சட்டசபையில் நடந்து கொண்ட விதம் வந்து மனவேதனைக்குரியது அப்படின்றாங்க. இவர் சேகர் பாபு என்ன பேசினாரோ அதை அப்படியே அதிக பிரசங்கித்தனமா பேசுற அப்படின்னு முதலமைச்சர் அவர்கள் பேசினதான் அண்ணன் வேல்முருகன் அவர்களே குறிப்பிட்டிருக்காங்க. இதுல நம்ம ஒண்ணு கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இதை தான் நம்ம ஆதி காலத்துல இருந்து சொல்லிட்டு இருக்கோம். இந்த திராவிட கழகங்கள் அவங்களுக்கு தேவைன்னா உங்களை வச்சுப்பாங்க, இல்லைன்னா தூக்கி வெளியே எரிஞ்சிருவாங்க அப்படின்னு நம்ம ஆதி காலத்துல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். அது யாரும் கேட்டம்பாடே இல்லை. ஆனா இப்ப வேல்முருகன் அண்ணன் அடி வாங்கும் போது அவருக்கு வலிக்குது. நமக்கு பார்க்கும்போது அது வருத்தமா இருக்கு. அவருக்கு ஆதரவா பேசுறதா இல்லை இன்னும் பல அடி வாங்குங்க பட்டாதான் நீங்களா திருந்துவீங்க அப்படின்னு பேசுறதா? ஏன்னா ஒரு நம்ம ஒரு கோணத்துல இதை பார்க்கும்போது நமக்கு எப்படி தோணுது அப்படின்னா, நாங்கள் தான் முன்னாடியே சொன்னோம்ல, தமிழ் தேசிய ஆதரவாளர் தமிழர்களுக்காக உழைக்கணும் அப்படின்லாம் பேசுறீங்க. அப்ப நீங்க எப்படி இந்த திராவிட கட்சியோட போய் கூட்டணி வைக்க முடியும்? ஏன்? ஏன்னா அதிகாரத்தில் இருக்கணும். எம்எல்ஏவா இருந்து எனக்கு பழகிருச்சு, அதிகாரத்துல இருந்து எனக்கு பழகிருச்சு, அதிகாரம் இல்லாமல் என்னால் இருக்க முடியாதுன்னு ஒரு சீட்டுக்கு ரெண்டு சீட்டுக்கும் அண்ணா அறிவாலயத்தில் போய் முட்டி போட ஆரம்பிச்சிட்டீங்க, பிச்சை எடுக்க ஆரம்பிச்சிட்டீங்க. அப்போ நமக்கு என்ன சொல்ல தோணுது? வாங்க, மானம் கெட்டு போறதுன்னு முடிவாயிருச்சுன்னா கொடுக்குற அடி வாங்கிக்கங்க, செருப்பால் அடிச்சாலும் வாங்கிக்கோங்க, தொடப்பு கட்டையால் அடிச்சாலும் வாங்கிக்கோங்க. ஏன்னா மானம் கெட்டு போய் வாழ்றதுன்னு முடிவாய் தானே அங்கே போனீங்க, ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுக்காக. மக்களுக்காக இருக்கிற கட்சி என்றால் எத்தனை முறை தோற்றாலும் மக்களுக்காக இருக்கணும். எதற்காக? நான் இருப்பது என் மக்களுக்காக, நான் போராடுவது என் மக்களுக்காக. இப்ப தோக்கடிக்கலாம், ஆனா அடுத்து ஒரு தலைமுறை வரும், இந்த சித்தாந்தத்தையும் இந்த கொள்கையையும் எடுத்து செல்லும், அவர்கள் வெற்றி அடைவார்கள் என்று உறுதியா இருந்திருக்கணும். ஆனா நீங்க கட்சியை காப்பாற்றணும், அதுக்கு அதிகாரத்துல இருக்கணும், ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுக்காக போய் முட்டி போட்டீங்க, பிச்சை எடுத்தீங்க அந்த கட்சியில அப்படின்னா பேசதான் செய்வான். நீ உட்காருன்னு சேகர் பாபு ஒருமையில உங்களை பேசுற அளவுக்கு சட்டசபையில நடக்குதுன்னா அப்ப எந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து போயிருக்கீங்க பாத்துங்க. இதை காண்கிற மக்கள் ஒண்ணே புரிஞ்சுக்கணும். திமுகல இருக்கிறாங்க இல்லையா, திமுகல இருக்கிற கூட்டணி கட்சியில் எல்லாமே மானம் கெட்டவன் தான். நீங்க குறிப்பா பாருங்க, அவர் கட்சியை விட்டு வெளியே தூக்கி அடிச்சிட்டாங்க. எதுக்கு? வாரிசு அரசியல் பேசுறீங்க, வாரிசு கொண்டு வரீங்க அப்படின்னு எதிர்த்து பேசுனதை கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க.
எதுக்குறானா கட்சி விட்டு நீக்கிட்டாங்கன்னு சொல்லி ஒரு 10 பேர் தீ குளிச்சு செத்து போனாங்க. அது மன வருத்தத்திற்குரியது. ஆனா அப்படிப்பட்டு தன் உனக்காக, உங்களுக்காக தான், உங்களுக்காக உங்க கட்சியில இருக்கிறவன் தீ குளிச்சு செத்து போயிருக்கான் அந்த பிரச்சனைக்காக. ஆனால் அவர்களுக்கு துரோகம் செஞ்சு விட்டு மறுபடியும் ஆட்சி அதிகாரத்துக்காக போயிட்டு திமுக கூட கூட்டணி வச்சிருக்கு. இதுல ஒரு மானக்கேடான விஷயம் என்னன்னா, நாடாளுமன்றத்துல கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம், மக்கள் பிரச்சனையை பேசாம கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம், எதை கனிமொழியிடம் தப்பா பேசினதை கண்டிக்கிறான். மன்னிப்பு கேள் மன்னிப்பு கேள், கனிமொழியிடம் மன்னிப்பு கேள், மானங்கெட்டு போய் பேசுற அளவுக்கு வந்துட்டார் அவர். 1, 2, மூணாவது இப்ப அதே பட்டியல்ல வேல்முருகன் அவர்கள் சேர்ந்திருக்கிறார். நீங்க அந்த கட்சியில இருக்க எல்லாம் பாருங்க, அந்த கட்சி விட்டு வெளியே போனவன் தான் இருப்பான். அப்புறம் பார்த்திருப்பான், முட்டி மோதி இருப்பான், ஆட்சி அதிகாரம் கிடைக்க மாட்டேங்குது, மக்கள் ஓட்டு போட முடியலன்ட்டு கடைசியில இந்த கட்சியோட கூட்டணி வச்சிட வேண்டியது. இவங்களுக்கு என்ன சொல்ல முடியும்? மானம் ரோசம் சூடு சொரண வெக்கம் எதுவுமே இல்லைன்னு ஆகி போச்சு. ஆகி போய் கூட்டணியும் வச்சாச்சு. அதுக்கப்புறம் அவன் திட்டுவான், வாங்கி தானே ஆகணும், இல்லைன்னா சீட்டு கொடுக்க மாட்டானே. அண்ணன் வேல்முருகன் அவர்கள் கொடுக்கறதுன்னு 1-2 சீட்டு தான். இவர் மான ரோசப்பட்டு முதல்வரே இப்படி பேசிட்டாரு, என்ன நீங்க அசிங்கப்படுத்திட்டீங்க, கட்சியில இருந்து நான் வெளியே போறேன், கூட்டணியில இருந்து நான் நீங்கிறேன் அப்படின்னா அவர் நிலைமை என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்க. தனித்து நின்று வெற்றி பெற அளவுக்கு இந்த மண்ணில புரட்சி செய்திருக்கிறார் அவர். வாய்ப்பே கிடையாது, வேற வழி இல்லை. அடிக்கிற அடியை வாங்கிக்கங்கன்றதான் நம்ம சொல்ல வேண்டியதா இருக்கு. இதுல மன வருத்தம் என்னன்னா, தமிழர்களுக்காக தமிழர் உரிமைகளுக்காக தலைவர்களை ஏற்றுக்கொண்டு அரசியல் செய்கிறார். அப்படிப்பட்ட ஒருத்தருக்கு இப்படி ஒரு கூட்டணி கட்சியில இப்படி ஒரு பரிதாபமான நிலைமை இருக்கும்போது நம்ம என்ன சொல்றோம், தூக்கி போட்டு வெளியே வந்துருங்கன்றோம். நீங்கள் எங்களோட சேரலனாலும் தனிச்சு நின்று பேசுங்களேன், என்ன மக்கள் ஆதரவு தராம போயிட போறாங்க. உங்கள் நல்லதையெல்லாம் நீங்க பண்ண நல்லதெல்லாம் எடுத்து சொல்லி, மக்களுக்காக நீங்க போராடின போராட்டங்களை எல்லாம் எடுத்து சொல்லி நில்லுங்களேன், தனிச்சு நில்லுங்களேன். தோற்று போயிடுவோம், அதிகாரத்துல போங்க, தோற்று போங்க, அதிகாரத்துல போங்க. உங்களுக்கு தெரியுமா, இந்த உலகம் தலைவர்களாக ஏற்றுக்கொண்டிருப்பவர்கள் யாரும் வெற்றி அடைந்தவர்கள் கிடையாது. தன் மக்களுக்காக போராடி தோற்றவர்கள். எங்கள் தாத்தா புனித போராளி பழனி பாபா அவர்களை தலைவராக ஏற்று இந்த மண் செயல்படுகிறதுனா காரணம் என்ன? அவர் போராடி, அவர் நினைச்சிருந்தா ஒரே ஒரு போன், ராஜீவ்காந்திக்கோ கருணாநிதிக்கோ இல்ல ஜெயலலிதாக்கோ ஒரு போன் அடிச்சா அடுத்த செகண்ட் எனக்கு ஆளுநர் பதவின்னார். ஆனா அவர் அப்படி பண்ணாரா? இல்ல, தன் மக்களுக்காக உழைச்சு செத்து போனார். தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர் நம்மளுடைய தாத்தா அவர்கள் இந்த மண்ணின் விடுதலைக்காக போராடி சிறையிலிருந்து இறந்து செத்து போனாங்க. நம்ம தாத்தா கப்பலோட்டிய தமிழ் வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்கள் இந்த மண்ணுக்காக தன் சொத்தை எல்லாம் வித்து ஆங்கிலேயனுக்கு எதிராக கப்பல் ஓட்டி கடைசியில மண்ணெண்ணை வித்து செத்து போனார். ஆட்சி அதிகாரத்துக்கு வரல. கேவலம் அவருடைய பேரனுடைய பதவிக்காக வேலைக்காக சிபாரிசு கடிதம் யாருக்கிட்ட, இந்த திருடன் ஈவே ராமசாமி நாயக்கர் கிட்ட இருந்து வாங்க வேண்டியதா இருந்துச்சு. அந்த அளவுக்கு கேவலமான நிலையில தான் வாழ்ந்து செத்து போனாங்க எல்லாரும். ஆனா அவர்களை தான் இந்த மண் தலைவர்களாக கொண்டாடுது. ஆட்சி அதிகாரங்களை வச்சு ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுக்காக காலில் போய் மண்டிட்டு அப்படி வாழ்ந்தவனை இந்த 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 மண் தலைவர்களாக ஏற்றுக்கொண்டதே கிடையாது. பெரியார் அவர்கள் பேசுறாங்க பாருங்க, ஈவே ராமசாமி நாயக்கர் அவர்கள் இருக்காங்களா, அவர்கிட்ட கேள்றாங்க, நாங்க வந்து பாப்பாங்கால கழுவுறேன்னா நீ ஆங்கிலேயனுடைய காலை நக்கி குடிக்கிற, நக்கி கழுவுற அப்படின்னு சொன்னதுக்கு நம்மளா இருந்தா என்ன சொல்லிருப்போம், காலை கழுவுறதே அசிங்கம், என்னை எப்படா நீ அப்படி சொல்லுவேன், நான் அவனுக்கு எதிராக இவ்வளவு விஷயங்கள் செஞ்சிருக்கேன்டா அப்படின்னு தானே சொன்னேன். ஆனா ஈவே ராமசாமி நாயக்கர் சொல்றாரு, பாப்பாங்காலை நக்கிறதை விட ஆங்கிலேயர் இங்கிலீஷ்காரன் காலை நக்கிறது பெருமை. ஏன்னா அவன் ஷூ போட்டிருப்பானா சாக்ஸ் போட்டிருப்பானா சுத்தமா இருக்குமா. அப்ப சுத்தமா இருக்கிற எந்த இடமா இருந்தாலும் அவங்க ஈவே ராமசாமி போய் நக்கிடுவாரா? சொல்லுங்க, அவர் நக்கிடுவார். அதனாலதான் இவங்க அது அவரே சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி ஷூ சாக்ஸ் எல்லாம் போட்டிருப்பான், அது சுத்தமா இருக்கும், அப்ப அதை நக்கக்கூடிய இடம் தான் அப்படின்னு போய் நக்கிற. அப்ப சுத்தமா எது இருந்தாலும் போய் அவர் நக்குவார் போல.
இந்த மாதிரி தலைவர்களை இந்த மண் தலைவர்களாக ஏற்றதே கிடையாது. கொள்கைக்காக சமரசம் என்று நின்று இறந்து போனவர்களை கூட இந்த மண் போற்றி இருக்கிறதே தவிர தன் லாப நோக்கத்திற்காக எதிரியோடைய துரோகியோடைய சமரசம் செஞ்சவனை இந்த மண் ஏற்றுக்கொண்டதே கிடையாது. இதே திமுகவுடைய கூட்டணி கட்சிகளும் அந்த கூட்டணி கட்சிகளை ஆதரித்து வாக்கு செலுத்துபவர்களும் தெரிஞ்சு. இதுல முக்கியமான ஒரு ஆள் இருக்காரு, அண்ணன் திருமாவளவன் அவர்கள். சில சமயங்கள் அவரை பத்தி பேசலாம்னு தோணும். ஆனா எப்போ அவரே ஒரு இதே எப்படின்னா மற்ற கட்சியெல்லாம் மானம் கெட்டு போய் சகிச்சுக்கிட்டு கிடக்குறான், என்ன பண்றது ஆட்சி அதிகாரம்னு. இவர் எப்படின்னா சாஸ்தாங்கமா போய் விழுந்துட்டார். உங்களை விட்டா எனக்கு வேற நாதி கிடையாதுன்ற அளவுக்கு போய் விழுந்துட்டார். எப்படின்னு பாருங்க, இதே அண்ணன் திருமாவளவனுடைய வாய் தான் ஒரு காலத்துல பேசிக்குது, தாழ்த்தப்பட்ட மக்கள் மேலேயும் தலித் மக்கள் மேலேயும் ஒரு துப்பாக்கி சூடு நடந்திருக்கிறது, அடக்குமுறை வன்முறை ஏவப்பட்டு இருக்கிறதுனா அது கருணாநிதியின் ஆட்சி காலத்துல தான் முத முதல்ல நடந்தது. ஆனா இப்ப ஜெயலலிதா வந்த பிறகும் அது நடக்குதுன்னு பேசுனது எந்த திருவாய் தெரியுமா? இந்த திருமாவளவனுடைய திருவாய் தான். ஆனா இப்ப அதே வாய் தான் வாழும் அம்பேத்கர்னு அவர் புள்ளை அப்பா ஸ்டாலினுக்கு போய் பட்டம் கொடுக்குது. எப்படி ஒரு மானங்கெட்ட பழம் பாத்தீங்களா? ஒரு சீட்டு இங்க பாருங்க, சிவகாமி ஐஏஎஸ் அவர்கள் இருக்காங்கல்ல, அவங்க சொல்றாங்க, இந்த பறையறின மக்களுக்காக, தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக, தலித் மக்களுக்காக தானே நான் ஒரு அரசியல் இயக்கம் வச்சு போராடுறாரு. யாரு? அண்ணன் திருமாவளவன் அவர்கள். இவர் தானே போராடுறாரு, இவர்கிட்ட போய் நம்ம சொல்லுவோமே அப்படின்னு போய் சொல்றாங்க. அப்ப அவர் சொன்னதை கேளுங்க. அவர் அம்மையார் சிவகாமி ஐஏஎஸ் அவர்களுக்கு ஒரு பதில் சொல்லியிருக்காரு. என்னன்னா, சும்மா இருங்க, இந்த விஷயத்த நாடாளுமன்றத்துல எடுத்துட்டு போய் பேசுங்களேன் அப்படின்னு இவங்க சொல்லியிருக்காங்க. எது? இந்த பஞ்சமர் நிலம் மீட்புக்கு, இந்த நிலத்தை மீட்டு கொடுங்க நம்ம மக்களுக்காக அப்படின்னு. அப்ப அவர் பேசுனதை பாருங்க, சும்மா இருங்க, ஒரு சீட்டுக்கே நாங்க என்ன பாடுபடுறோம்னு எங்களுக்கு தான் தெரியும், வெளியே இருந்து நீங்க 1000 விஷயம் பேசுவீங்க, உள்ள எங்களால் அதை பண்ண முடியுமா? நாடாளுமன்றத்தெல்லாம் இதெல்லாம் பேசணும்னு எடுத்துட்டு போனா எங்களால் வாயை திறக்க விட மாட்டாங்கன்ற. இப்ப நமக்கு ஒரு கேள்வி எழுது, அப்ப எதுக்கு இந்த நாடாளுமன்ற எம்பி பதவியும் அந்த சட்டமன்றத்துல இருக்க எம்எல்ஏ பதவியும்? நீங்க என்ன சொல்லி இந்த கட்சியோட முட்டி போட்டு அடிவரடியா கூட்டணி வச்சீங்க? எதுக்கு வச்சீங்க? ஒரே காரணம், எம்பி எம்எல்ஏ இருந்தா நம்ம மக்களுக்கான தேவையான அதிகாரத்தை செய்ய முடியுன்ற, நமக்கான நிலை வேணும், எம்பி சீட்டு அதை வாங்கிட்டு போயிருக்கு, நீங்க நாடாளுமன்றத்துல பேசுங்கன்றோம், அதெல்லாம் பேசவே விட மாட்டேன்றேன். அப்ப என்ன மண்ணுக்கு அந்த எம்பி சீட்டு உங்களுக்கு? சட்டமன்றத்துல தன் மக்களுக்கு தேவையான இடஒதுக்கீடையும் தேர்வை எழுதிவிட்டு உடற்பயிற்சி தேர்விலையும் வெற்றி பெற்றுவிட்டு இன்னும் பணி இடம் ஒதுக்காம இருக்கிறாங்க காவலர்கள். அந்த காவலர்களுக்கான அதை பத்தி பேசும்போது அதற்கான உரிமை யாருக்கு மறுக்கப்படுகிறது? அண்ணன் வேல்முருகன் அவர்களுக்கு மறுக்கப்படுகிறது. அப்ப என்ன மண்ணுக்கு அந்த எம்எல்ஏ சீட்? 850 மீனவர்கள் இதுவரைக்கும் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் இலங்கை சிங்கள படையினால சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காரு. யாரு? தமிழக மீனவர்கள். அதை பத்தி பேச உங்களுக்கு வக்கு இருக்கா? எம்பி சீட்ல நீங்க எத்தனை எம்பிகள் இருக்கீங்க? 40 எம்பி நீங்க தான் அங்க வச்சிட்டு இருக்கீங்க. என்ன பேசுறீங்க? வாயை திறந்து சொல்லுங்க. அப்ப கேட்டா வந்து இந்த அதிகாரங்களை எல்லாம் பிஜேபி வந்துரும், பிஜேபி வந்துரும், நாம் தமிழர் கட்சிக்கு போட்டுறாதீங்கன்னு பயமுறுத்தி எப்படியோ அந்த எம்பி சீட்டை வாங்கிட்டு போயிட்டீங்க. சரி, வாங்கிட்டு போயிட்ட இளவு எங்களுக்காக நீங்க என்னதான் பண்ணிருக்கீங்க? பேசிருக்கீங்களா? ஒரு வார்த்தை அங்க பேசிருக்கீங்களா? குஜராத் மீனவர்களை கைது பண்ணிட்டாங்க. அங்க எல்லை தாண்டி வரேன்னு கைது பண்ணி யாரு? பாகிஸ்தான் ராணுவம் கூட்டு போகுது. ஆனா இங்க இருந்து இந்திய கடற்படை பின்னாடியே போய் துரத்தி போய் விரட்டி பிடிச்சிட்டு வந்து மீட்டு கொண்டு வந்து விட்டு போறேன். ஆனா எத்தனை எங்களுடைய மீனவர்கள், எங்களுடைய தமிழக மீனவர்கள் சிங்கள ராணுவத்தால் சிறைபிடிக்கப்பட்டு படகுகளை ஏலம் விடப்பட்டு கைது செய்யப்பட்டு அங்கிருந்து கொடுமையா அவர்களுடைய சித்திரவதை செய்யப்பட்டு வீட்டுக்கு அனுப்பின நிகழ்வுலாம் இருக்கா இல்லையா? நீங்க என்ன பண்றீங்க? அதிகபட்சம் கடிதம் தான் எழுதுவீங்க. ஏன் உன் பிள்ளை உதயநிதி ஸ்டாலினையோ இன்பதி நிதியோ கூட்டு போயிருந்தா உனக்கு அந்த வழி தெரிஞ்சிருக்கும். போறது எவனோ தானே ஓட்டு போடுறான் தானே, அவன் செத்துட்டு போனா அவன் புள்ள ஓட்டு போடுறான் அப்படின்ற நம்பிக்கையில தான் நீங்க விட்டுக்கிட்டு இருக்கீங்க. தமிழக மீனவர்களுக்காக நீங்க செஞ்சது என்ன, அதை சொல்லுங்க பார்ப்போம். நம்ம நாம் தமிழர் கட்சி இப்போ அதுக்காக ஒரு இதை எடுக்கிறோம்னு வச்சுக்கோங்க. என்ன, இப்போ நம்ம அதற்காக ஒரு பொதுக்கூட்டத்தை எடுக்கிறோம். தமிழக மீனவர்களின் வாழ்வுரிமை வந்து தமிழக மக்களின் பிறப்புரிமை அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு பொதுக்கூட்டத்தை முன்னெடுக்கிறோம். இது எந்த ஊடகம் காட்டும்னு நீங்க நினைக்கிறீங்க? குறைஞ்சபட்சம் நீ காட்ட வேணாம், ஆனா இந்த கேள்வி எழுப்பலாம் இல்லையா? ஒவ்வொரு இடத்துல சீமான் எங்கெல்லாம் கண்ணில் படுறாரோ சிக்கிறான் சீமான்னு வச்சு செய்ய வேண்டியது, எல்லா கேள்வியும் கேட்க வேண்டியது. கேள்வி கேட்கிற நீங்கள் எதுக்கு இந்த மாநாடை முன்னெடுக்கிறீங்க? எதுக்கு இந்த பொதுக்கூட்டம்? என்ன பிரச்சனை? அதை கேட்டதுண்டா? ஆனா உங்கள் மேல இந்த குற்றச்சாட்டு இருக்கு, அவர்களுக்கு அப்படி நடந்துருச்சு, அதுல உங்க கருத்து என்ன? விஜயை பத்தி அண்ணாமலை இப்படி சொல்லிட்டாரு, அதுல உங்க கருத்து என்ன? இந்த கருத்தெல்லாம் நாட்டுக்கு ரொம்ப முக்கியமானதா? நம்ம ஒரு ஆகச்சிறந்த மக்களுடைய பிரச்சனையை பொதுவெளியில எடுத்துட்டு வந்து வைக்கிறோம். ஆனா அதை மறைக்கிறதுக்கு இந்த திராவிட கழகங்களும் அவர்களுடைய கையில இருக்கிற இந்த ஊடகங்களும் செய்யற வேலை என்ன தெரியுமா? நம்ம பஞ்சமர் நிலம் மீட்பணும் மாநாடு போட்டுக்கிட்டு இருப்போம். ஆனா இதை திசை திருப்பறதுக்கு அங்க விழுப்புரத்துல அண்ணன் திருமாவளவன் அவர்களும், இங்க சென்னையில அண்ணன் வேல்முருகன் அவர்களும் அங்க ஒரு கட்சியில வந்து உறுப்பினர் இணைக்கிற முகாம் போட்டுட்டு இருக்கு. இது என்ன வேலை இது? அங்க இருந்து கத்திக்கிட்டு இருக்க வேண்டியது, தமிழ் தேசியத்தின் ஆதரவாளர்கள் நாங்க தான், சீமான்லாம் வந்து தவறான பாதையில் வழி நடத்துறாரு, அங்கெல்லாம் போயிடாதீங்க, நீங்களா தமிழர் உரிமையை பேச தகுதி இருக்கா உங்களுக்கு? நான் வந்து பாசிச சக்தி பாஜகவோட பி டீம்னே வச்சுக்க, பிஜேபியினுடைய நாங்கள் ஆதரவாளர்களையும் வச்சுக்க, ஆனா நாங்கள் ஒரு விஷயத்த பேசுறோமா இல்லையா? பஞ்சமர் நில மீட்பை பத்தி பேசுறோமா இல்லையா? நாங்கள் நடிக்கிறோம் கூட வச்சுக்க, நடிப்புக்காச்சும் நாங்கள் அப்படி ஒரு மாநாடு போடுறோம். அப்படி ஐயா திருமாவளவனாலையும் வேல்முருகன் அவர்களாலேயும் ஒரு மாநாடு போட முடியுமா? மண் உரிமை மாநாடுன்னு ஒன்று போட்டீங்க, அதுல உட்காந்து ஓன்னு அழுதாரு கலைஞர். எதுக்கு அழுதாரு? நான் கொண்டு வந்த திட்டத்திலேயே சிறப்பான திட்டம் இதுதான் அப்படின்னு ஓன்னு அழுதாரு. எத்தனை நிலத்தை மீட்டு கொடுத்துருக்கீங்க சொல்லுங்க பார்ப்போம். ஐயா திருமாவளவன் அதுக்காக செஞ்ச செயல் இல்லை போராடின போராட்டம் இந்த மண் உரிமை மாநாடை தவிர்த்து வேற ஏதாவது ஒன்று இருக்குன்னு சொல்லுங்க பார்ப்போம். அதே எதுக்கு போட்டீங்க? அம்மையா சிவகாமி ஐஏஎஸ் அவர்கள் இது ரொம்ப தீவிரமா இறங்குறாங்க அப்படின்றதுக்காக தான். அதை சும்மா மாநாடு போட்டீங்க, அப்போ அப்படியே ஓட்டு பேங்கை கலெக்ட் பண்ணீங்க, ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றிட்டீங்க, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அதை தூக்கி கடாச்சிட்டீங்க. ஐயா திருமாவளவன் அவர்களே ஆக்கிரமிச்சிருக்கான்னு அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் சொல்றாங்க. நாங்க மீட்டெடுத்த நிலத்திலே 10 ஏக்கர் 200 ஏக்கர் அவர் ஆக்கிரமிச்சு வச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்றாங்க. யாரு? பறையறின மக்களுடைய போராளி அண்ணன் திருமாவளவன். எல்லா நிலத்தையும் திருடர்கள் இவர்கள் கைப்பற்றி வச்சுக்கிறாங்க. இதை பத்தி பேசணும்னா ஒரு ஆள் அவர்கள் கிடையாது. இப்ப பாருங்க, ஒவ்வொரு போராட்டம் நாம் தமிழர் கட்சியுடைய ஒவ்வொரு போராட்டத்தின் போதும் இல்ல கலந்தாய்வு கூட்டத்தின் போதும் சீமான் அவர்கள் வருவார்கள். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் என் சித்தப்பன் சீமான் வரும்போது எல்லா மீடியா வந்துருவாங்க, மெயின்ஸ்ட்ரீம் மீடியா, பெரும் ஊடகங்கள் எல்லாமே வந்துடும். வந்துட்டு இருக்கிற எல்லா செய்தியும் கேட்பான். இந்த செய்தியை பத்தி உங்க கருத்து, இந்த செய்தியை பத்தி உங்க கருத்து, இதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க, அதுக்கு அவங்க அப்படி சொல்லியிருக்காங்க, நீங்க என்ன சொல்லியிருக்கீங்கன்னு எல்லாம் கேட்பான். ஆனா இந்த பஞ்சமர நில மீட்புக்கும் சாதி வாரி கணக்கெடுப்புக்கும் கூட்டம் போடும்போது ஒரு மீடியா வரல. ஏன்? ஏன்னா அந்த முதலாளிகளுக்கு அவங்க முதலாளி ஆர்டர் போட்டிருப்பாங்க, உத்தரவு, சீமான் இந்த மாதிரி பேரணியும் பொதுக்கூட்டம் முன்னெடுக்கிறாரு, நீங்க அதுக்கு போகக்கூடாது அப்படின்ட்டு. இதுக்கு வேற தடை, முதல்ல தடை போறது, இந்த தடையை உடைக்கவே உயர் நீதிமன்றம் வரைக்கும் போய் தடையை உடைச்சு கூட்டத்தை நடத்த வேண்டியதா இருக்கு. பாத்தீங்களா? தமிழர்களை தமிழர்களுக்குள்ளே அடிச்சுக்க சொல்ல வேண்டியது. ஈவன் திராவிட சரி இவன் போட வேண்டியதாங்க, திமுகவுடைய இணைப்பு விழா, திமுகவுடைய உறுப்பினர் சேர்க்கை முகாம்னு போட வேண்டியதானே. அவன் எதுக்கு திருமாவளவன் அவர்களையும் வேல்முருகன் அவர்களையும் களத்துல இறக்கி விடணும்? எதுக்கு? தமிழர்களுக்குள்ளேயே சண்டையை உருவாக்கும். இந்த நோக்கத்தை என் மக்கள் புரிஞ்சுக்கணும். நீங்க சிந்திச்சு பாருங்க. சீமான் அவங்க ஒரு கூட்டம் போடுறாங்க, பஞ்சம நில மீட்பு, சாதிவாரி கணக்கெடுப்பு, சமூக நீதினு போடுறாங்கன்னா இதுக்கு திராவிட கழகம் எதிராக போட மாட்டான். ஏன் போட்டா நேர் எதிரின்னு தெரிஞ்சிடும். இவனை அடிக்கணும்னா இவர்களுக்கு கூட சண்டை மூட்டி விடுறதுக்கு யார் இருக்கும்? அடுத்த தமிழர்களே இருக்குவான். யாரு? அண்ணன் திருமாவளவன், அதை இறக்கி விடுவாங்க. அடுத்த அண்ணன் வேல்முருகன் அப்போ போய் கத்திட்டு வாப்பான்னுவாங்க. அவங்க ஒரு பொதுக்கூட்டம் போட்டு அவங்கள அங்கே கத்த விடுறது, எல்லா மெயின் ஸ்ட்ரீம் மீடியா இருக்கிற எல்லா பெருநிறுவ ஊடகங்கள் எல்லாத்தையும் அங்கே போக சொல்ல வேண்டியது. காரணம் என்ன? இங்கே இருட்டடிப்பு செய்யணும். இப்படி ஒரு விஷயம் நடக்கிறதே யாருக்கும் தெரியக்கூடாது. இப்படி ஒரு கேவலமான அரசியலை முன்னெடுக்கிறது தான் இந்த திராவிட கழகத்துக்கும் அப்பா ஸ்டாலினுக்கான முதன்மை வேலை. அவருடைய பெரிய பிரச்சனை என்னன்னா, நம்ம எல்லாருமே முதல்ல அப்படிதான் நினைச்சிட்டு இருந்தோம். முன்னாடி காணொலியில கூட நான் பேசியிருப்பேன், வியூஸே வந்திருக்காது. முதல் அப்பா ஸ்டாலின் அவர்கள் பேசும்போது ஒரு வியூஸே வந்திருக்காது, யாருமே அதை பார்க்கல, எல்லாம் சீமான் வந்ததை தான் பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் நமக்கு விளங்குது அவங்க நோக்கமே சீமானை காட்டுறது தான். சீமானை காட்ட வேண்டியது ஏன்? சீமான் பெரிய பெரிய மாநாடுகள் முன்னெடுத்தாரு, மக்கள் பிரச்சனைகளை பேசினார், அப்பெல்லாம் காட்டாத இவங்க இப்போ சென்னை விமான நிலையத்துல இருந்து வளசரவாக்கம் போற காவல் நிலையம் போற வரைக்கும் காட்டுறான். ஏன் காட்டுறான்? ஏன்னா அது எதுக்காக காட்டப்படுதுன்ற விஷயம் தான். அந்த விஷயத்தை திருப்பி திருப்பி சொல்லி நாம் தமிழர் கட்சி மேல ஒரு இழுக்க உண்டாக்கி அந்த வாக்கு சதவீதத்தை இவர்கள் குறைக்கணும். எதற்காக தொடர்ச்சியாக இதையெல்லாம் இருட்டடிப்பு செய்யணும்? அப்ப சீமான் பேசுற எந்த பொதுக்கூட்டியும் மாநாடையும் நீங்க காட்டாத, நீங்க எதுக்கு இவர் அங்கிருந்து இங்க வர்றத வரைக்கும் எது காட்டுறீங்க? காரணம் எந்த வழக்குக்காக வராரு, அதை மக்கள் மனசுல ஞாபகம் இருக்கணும். நம்ம தான் தமிழர்கள், நம்ம தான் ஏமா, நம்ம என்ன நினைச்சிருக்கோம் பாருங்க, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பேசுனதே காட்டல, சீமானை காட்டுறான்னு. அடே சீமானை எதுக்காக காட்டுறான்னு பாரு, இத்தனை நாள் காட்டாதவன் எதுக்காக இப்ப காட்டுறான்றதை பாருங்க. அப்போ உங்களுக்கு அந்த அரசியல் புரிஞ்சிடும். அதனால இந்த கூட்டணி கட்சிகளுக்கும் திமுகவுக்கும் ஆதரவா இருக்கிற மக்கள் ஒன்றை புரிஞ்சுக்கணும், இவர்கள் எப்பயும் நமக்காக நிற்க மாட்டார்கள். தமிழர்களை தமிழர்களுக்காக அடிச்சு சண்டை போட விடுவோம். அந்த சண்டையில குளிர்காஞ்சி அதிகாரத்தில் இவர்கள் இருப்பார்களே ஒழிய இவர்களால எந்த நிகழ்வும் எந்த நல்லதுமே தமிழர்களுக்கு நடக்காது.